அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் பணத்தை பதுக்க தெரியாமல் அவதியுறும் சிம்மராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் மேசராசியிலும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் குரு இருப்பதும், குரு புதன் சூரியன் இணைந்திருப்பது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் முதலிய முக்கிய கிரகங்கள் எல்லாம் முகாமிட்டு உங்களுடைய ஏற்றத்திற்கு உதவும் நிலையில் இருப்பதால் நீங்கள் இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை நினைத்தாலும் அவற்றை கச்சிதமாக முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் இந்த மாதத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க, தொழில் வளர்ச்சி இருக்கும், எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்திலிருந்தே என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பதை யோசித்து நிதானித்து செயல்பாடுகள்ல ஈடுபடும் போது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உதவியும் செய்வாங்க. அதாவது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவுகள் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சியை தருவாங்க, உதவியும் செய்வாங்க. சமூகத்தில் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதவி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை, அதுவும் உங்களுடைய மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க இருக்குது. கடன்கள் ஓரளவு அடைபெற்று மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் செவ்வாய் கேது இணைந்திருப்பதால என்னவெல்லாம் தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசி விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாங்க. குறிப்பாக குடும்பத்தில் அமைதி நிலவுவதற்கு நினைக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதால தேவையில்லாத வம்பு வழக்குகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது அவசியங்க. கணவன் மனைவி உறவுகள் சிக்கலாகும் என்பதால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. அவசரப்பட வேண்டாம். வார்த்தைகள்ல கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்ம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக நீடிக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதனாகிய சூரியனும் சஞ்சரிக்கும் நிலையில ஜீவனாதிபதியாக சுக்கிரனும் உதவிகரமாக அமர்ந்திருக்கிறார். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். குடும்பத்தில் நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக செலவுகளும் அதிகமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியை அளிக்க இருக்குது. திருமண முயற்சிகளை மேற்கொள்வதற்கு மிகவும் ஏற்ற ஒரு மாதமாதான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சிறு உடல் உபாதையினால் மருத்துவருடைய ஆலோசனையை பெறுவதற்கு அவசியம் உண்டாகுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அலுவலக சூழ்நிலை மனதில் நிம்மதியை தருங்க. அலைச்சலும் பொறுப்புகளும் அதிகரித்தாலும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் மன நிறைவை அளிக்கும் விதமா அமைஞ்சிருக்குது. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. ஜீவனக்காரகரான சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பெற்று விளங்குவதால் அலுவலக பொறுப்புகள் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்களை ஏற்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. சக ஊழியர்கள் சிறு ஊதிய உயர்வு, கூடுதல் சலுகைகள் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை தெளிவுபடுத்துகிறார். புதிய வேலைக்கு முயற்சிக்க ஏற்ற ஒரு தருணமாக தான் இந்த ஜூலை மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே வெளிநாட்டில் வெல்ல நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இவ்விரு துறைகளிலும் உரிய கிரகங்கள் உதவிகரமாக நிலை கொண்டிருப்பதால் இந்த காலகட்டங்கள்ல லாபம் படிப்படியாக உயர்வதை அனுபவத்துல உங்களால் காண முடியுங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு புதிய திட்டங்கள் உருவாகும். வங்கி மற்றும் இதர ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டு சந்தையிலிருந்து புதிய சப்ளையாளர்கள் கிடைக்க இருக்குங்க. அதனால் லாபம் உயர இருக்கு. சிலருக்கு வர்த்தக அபிவிருத்தி காரணமாக வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குங்க. வர்த்தக துறையினருக்கு அந்த காலகட்டங்கள்ல லாபகரமான ஒரு மாதமாக தான் இந்த ஜூலை மாதம் அமையிருக்கு. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக நிலை கொண்டிருக்காங்க. பாடங்கள்ல மனம் உங்களுக்கு தீவிரமாக ஈடுபடுங்க. படித்தவை நினைவில் நிற்கும். வெளி மாநிலங்களில் உள்ள உயர்கல்வி சாலைகளில் விசேஷ உயர்கல்வி பயில உதவித்தொகை கிடைக்க இருக்குது. அவசரமாக தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தால் மேலும் தெளிவாக தெரியும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பயிர் தொழிலுக்கு அதிபதியான செவ்வாய் அனுகூலமாக இல்லைங்க. மற்ற கிரகங்கள் சுபபலம் பெற்று வயல் பணிகள்ல உழைப்பு கடுமையாக இருக்கும். ஓய்வின்றி உழைக்க நேரிடுங்க. கடும் அது மட்டும் இல்லாமல் கடும் வெயிலில் உடலில் சோர்வும் அசதியும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் குடும்ப பிரச்சனையில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக இருக்குங்க. சிம்மராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கிர கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகு ஆகிய இருவருக்கும் பரிகாரம் செய்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது.